ரெஜினா அந்த புரோக்கர் கிட்ட இருந்து ஆண் குழந்தைய வாங்குறாங்க. வாங்கிட்டு அப்படியே வச்சிட்டு இருக்காங்க. இந்த குழந்தை தான் உனக்கு பிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. என்னம்மா சொல்ற, எனக்கு இந்த குழந்தை வேண்டாம், எனக்கு பூமியோட குழந்தை தான் வேணும் அப்படின்னு அஞ்சலி ரெஜினா கிட்ட சொல்றாங்க. அதை கேட்டோடனே ரெஜினா சொல்றாங்க, ஏய் அது எப்படி முடியும்? முடியுமா முடியும், டாக்டர் வெளியே கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்றாங்க. அதே மாதிரி டாக்டர் வெளியே வராங்க. வந்த உடனே இந்த குழந்தைய தூக்கிட்டு வராங்க. என்ன இதுதான் முத்தழகோட குழந்தையா, பெண் குழந்தையா, பூமியோட குழந்தையா, நல்லா இருக்கே, அந்த குழந்தைய என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வாங்குறாங்க. என்ன பேசுறீங்க, எதுக்காக குழந்தைய வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்குறாங்க. ஆமா இதுதான் இனிமே என்னோட குழந்தை, நான் குழந்தைய மாத்துறேன், புரியுதா? இனிமே முத்தழகோட குழந்தை இந்த பையன்தான், இந்த குழந்தை தான் பிறந்ததுன்னு போய் சொல்லுங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்றாங்க. ஏன் தான் இப்படிலாம் பண்றீங்களோ தெரியல, இதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு, என்ன ரொம்ப பெரிய பாவத்தை பண்ண வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து உள்ள போறாங்க டாக்டர். அப்படியே பாக்குறாங்க அஞ்சலி குழந்தைய பார்த்தோன்னே, அழகா இருக்கியே நீ, நீ தான் பூமியோட குழந்தையா, இனிமே நான் தான் உனக்கு அம்மா, உன்னை நான் தான் சூப்பரா நல்லா பார்த்து வளர்க்க போறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ரெஜினா ரெண்டு பேருமே பயங்கரமா சந்தோஷத்தோட இருக்காங்க. உள்ள டாக்டர் குழந்தைய தூக்கிட்டு போறாங்க. முத்தழகு அப்படியே பாக்குறாங்க. முத்தழகு மயக்கத்துல இருக்காங்க. குழந்தை மாத்திட்டாங்க, என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, ஆனா நான் செஞ்சது மிகப்பெரிய தப்பு தான், இனிமே முத்தழகு இதுதான் உன்னோட குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் குழந்தைய அப்படியே வெளியே தூக்கிட்டு போறாங்க. ரெண்டு பேருமே வெளியே இருக்காங்க. பேச்சு பூமி ரெண்டு பேருமே வெளியே ரொம்ப ஆவலா பார்த்துட்டு இருக்காங்க. குழந்தைய தூக்கிட்டு போய் காமிக்கிறாங்க. இதுதான் முத்தழகுக்கு பிறந்த குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு பூமி வந்து பாக்குறாரு. பையன் தான் பிறந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. பேச்சு பூமி ரெண்டு பேருமே அப்படியே பாக்குறாங்க. அங்க இருந்து ரெஜினா சொல்றாங்க, இங்க பாருங்க, உங்க பேச்சு உங்க குலசாமி இங்க பிறந்திருக்கு, அஞ்சலிக்கு பிறந்திருக்கு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க பேச்சு. எதுவுமே சொல்ல முடியல, அப்படியே அமைதியா இருக்காங்க. பூமியும் பாக்குறாரு. பாத்தீங்களா அந்த குழந்தை இங்கதான் பிறக்கணும்னு கடவுளே முடிவு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா பயங்கரமா சொல்றாங்க. அதை கேட்ட உடனே அப்படியே